வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இன்னைக்கு வந்து எங்களுடைய மாலை வேலை தான் வந்து பார்க்க போகிறீங்க. நான் வந்து வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்ச நாளாக வந்து வீடியோ போட முடியலை. ஏன்னா கொஞ்சம் வீட்டு வேலை கொஞ்சம் இருந்துச்சு. அது பார்க்கறதுனால வீடியோ வந்து எடுக்க முடியலை. அப்புறம் பசங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வருவாங்க. அப்புறம் எங்கள் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா வரத்துக்கு 6 மணி இல்லைன்னா 5:30 மணி இப்படி தான் வருது. அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியலை. இனிமேல் வந்துட்டு வீடியோ ரெகுலராக எடுக்கிறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய மாலை வேலை தான் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ வாங்க என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக சரியான மழை விடாமல் பெஞ்சுது. அந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா வயல் ஃபுல்லாக தண்ணி கிடக்கு பாருங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணி தான். எல்லாம் வந்து உழுது போட்டு வச்சுருந்தாங்க, நல்லா காஞ்சு போய் கிடந்துச்சு. 2 நாளாக பேஞ்ச மழையில் வயல் ஃபுல்லாக வந்து தண்ணி வந்துருச்சு. நம்ம தோட்டத்து வீடு வந்து பார்த்திங்கன்னா ரூஃப் போட்டு முடிச்சாச்சு. ரூஃப் போட்டு முடிச்சுட்டு தண்ணியெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து பிடிச்சி விட்ருக்கோம். மேலே வந்து தண்ணி வந்து எப்போதுமே நிற்கணும். தண்ணி கீழே வழிஞ்சு வராத அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவர் கட்டி விட்டுருக்குறாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா 2 நாளாக பெஞ்ச மழையில் வந்து தண்ணி சரியான தண்ணியாக மேலே கிடக்கு பாருங்கள். அந்த தண்ணி தான் வந்து லைட்டாக அப்படியே வழிஞ்சிட்ருக்கு. இது ரூஃப் போட்டதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலகை வச்சு அடிப்பாங்கள்ல, அதுக்கு வந்து முட்டு கொடுத்து வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து பிரித்தாச்சு. பிரிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து மண், கல், தூசி அதெல்லாம் வந்து நிறைய கிடந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு நேற்று தான் வந்து சுத்தம் பண்ணோம். சுத்தம் பண்ணுறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஃபுல்லாக சுத்தம் பண்ணிவிட்டு கூட்டி விட்டுருக்குறோம். கூட்டி விட்டுட்டு லைட்டாக வந்து தண்ணி பிடிச்சி விட்ருக்குறோம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி பிடிக்காமல் கூட்டுறப்ப வந்து பார்த்திங்கன்னா புகை மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த சிமெண்ட்டு மண்ணெல்லாம் வந்து நிறைய கிடந்துச்சு இல்லையா, அதை வந்து அப்படியே புகை மாதிரி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. மூச்சை விட முடியல, அந்த அளவுக்கு வந்து அப்படியே புகை மண்டலம் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து மாமி சொன்னாங்க, லைட்டாக தண்ணி பிடிச்சி விட்டுட்டு கூட்டுனோம்னா அது மாதிரி வராது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து தண்ணி பிடிச்சி விட்டுட்டு கூட்டினோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மண் இருக்குது, அதெல்லாம் வந்து இன்னொரு தடவை வந்து கூட்டி விடணும். அப்போ தான் வருங்க வேப்பங்கொட்டை வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுத்தம் பண்ண வேணாம் கம்முன்னு படுங்க அப்படின்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. மாமிகிட்ட வந்து நீ பொறுக்கிட்டு வா, நான் வந்து சுத்தம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால் மாமி வந்து நம்ம வீட்டிலே ஒரு வேப்ப மரம் இருக்குது, அதில் வந்து கிடக்கிற வேப்பங்கொட்டையெல்லாம் கொஞ்சமாக அள்ளிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை தான் அப்பாத்தா வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், மாங்காய் ஊறுகாய் போடுறதுக்கு மாங்காய் வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இது வந்து நல்லா ஊறிட்டுருக்கு.
மழை வந்து தொடர்ந்து பெய்யறதுனால எல்லா பக்கமும் ஒரே ஈரமாக இருக்குது. அதனால் மாடு வந்து இந்த பக்கம் கட்டி வச்சுருக்குறோம். இப்போ அந்த வைக்கெல்லாம் வந்து அள்ளி போட்டிருந்தோம், காலையிலேருந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதெல்லாம் வந்து மாமி இப்போ அள்ளிட்டு இருக்காங்க. முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை அவுத்து விட்டோம்னா அதுவே மேய்ஞ்சிட்டு அதுவே வீட்டுக்கு வந்துடும். இப்போ எல்லா பக்கமும் வந்து தண்ணி வந்துருச்சு வயல்லாம். அதனால் வந்து மாடெல்லாம் அவுத்து விட முடியாது, கட்டி போட்டு தான் மேய்க்கணும். பாத்திரம் கொஞ்சம் இருந்துச்சு, இப்போ அதெல்லாம் வந்து கழுவிட்டு இருக்கிறேன். இப்போ ஹரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டான். மணி வந்து 4:30 மணி ஆகுது. சிவானி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஸ்கூலில் படிக்குது. அது கொஞ்சம் லேட்டாக தான் வரும். 5:30 மணிக்கு வரும். 5:30 மணி இல்லைன்னா 6 மணி ஆகும் வர்றதுக்கு. இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா 8th வரைக்கும் தான் ஸ்கூல் இருக்குது. எங்கள் பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9th படிக்குது. அதனால வந்து வேறு ஊரில் வந்து வேறு ஸ்கூலில் சேர்த்துருக்குறோம். பக்கத்தில் உள்ள ஊரில் தான் வந்து சேர்த்துருக்குறோம். 9th படிச்சுட்டு இருக்கு இப்போ பாப்பா. அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும். இப்போ ஹரியும் சிவானி பாப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு ஸ்கூலு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஒன்றா போவாங்க, ஒன்றா வருவாங்க. இந்த வருஷம் வந்து 2 பேரும் பிரிஞ்சுட்டாங்க. ஹரியும் வந்து கேட்டு அழுதுகிட்டே இருந்தான், என்னைய வந்து பாப்பா கூட சேர்த்து விடுங்க, நான் மட்டும் தனியாக போகணுமா அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்புறம் ஸ்கூலில் போய் டிசி கேட்டோம், ஒன்றா சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ஹெச்எம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. 8th வரைக்கும் இங்கேயே படிக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் வேறு ஸ்கூல் மாற்றிக்கலாம், ஏன் இப்போ வந்து வேறு ஸ்கூல் மாற்ற போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரின்னு சொல்லி நாங்களும் இங்கேயே படிக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். பாப்பு
அம்மா வாசனை செம்மையா வருது.
வாசனை வருதா?
ம்.
நான் டீ வச்சிட்டு இருக்கேன்.
அதான் வாசனை வருது.
பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு நானும் டீ வச்சிட்டு இருக்கேன். பாப்பாவும் ஸ்கூல் விட்டு வந்துருச்சு கரெக்டா. பாப்பா டீ ஊற்றி தர முடியும், ஆத்தாட்டையும் அப்பாத்தாட்டையும் கொடுத்துட்டு வரியா?
ஆ.
சூடா இருக்கு. இந்தா இப்போ இதையும் எடுத்துட்டு போயிட்டு அப்பாத்தாட்டா கொடுத்துட்டு, ஆத்தா கொல்லையில நிற்கிறாங்க, ஆத்தாட்டையும் கொடுத்துட்டு வா.
ம்.
டீ குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் வந்து ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து நைட்டு சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை, கார சட்னி இதுதான் வந்து வைக்க போகிறேன். இப்போ சட்னி வைக்கிறதுக்கு இப்போ வதக்கிட்டு இருக்கேன். மிளகா போட்டு வெடிச்சிருமோன்னு தள்ளி நிற்கிறேன் பயந்துக்கிட்டு.
மொள.
சிம்மில் தான் வச்சுருந்தேன் மிளகா போட்டு, இப்போ தான் கொஞ்சம் அதிகமாக வைக்கிறேன். வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். ஏன்னா சட்னி வந்து நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி வச்சிட்டோம்னா ஆறிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எப்போ சாப்பிட்றோமோ அப்போ வந்து சூடாக தோசை ஊற்றி கொடுத்துடலாம். சட்னி அப்பயே வந்து நம்ம அரைச்சி தாளிச்சிடலாம். அதனால தான் முன்னாடியே வந்து சட்னி வந்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். சட்னிக்கு வந்து வதக்கிட்டேன். வதக்கி இப்போ வந்து ஆற வச்சுருக்கிறேன். பாருங்கள், ஆவி பறக்குது பாருங்கள். இது வந்து இப்போ நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம சட்னி அரைச்சி தாளிச்சிடலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாவும் ரெடியாக இருக்குது, கலந்து வச்சாச்சு. இப்போ சட்னி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம தோசை ஊற்றலாம். சட்னிக்கு வதக்கி ஆற வச்சுருந்தோம், நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம எப்போதுமே ஆற வச்சு அரைச்சோம்னா சட்னி வந்து சீக்கிரமாக அரைப்படும், அப்படி இல்லைன்னா அரைப்படாது. இப்போ சட்னி வந்து நான் தாளிக்க போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன், எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், சட்னி தாளிச்சாச்சு. சூப்பரான தக்காளி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. சட்னிக்கு அரைக்கும் போதே உப்பு சேர்த்து தான் அரைச்சேன், அதனால் உப்பு சேர்த்துக்கலை. நம்ம சட்னி அப்படியே ஓரமாக இறக்கி வச்சுட்டு தோசை ஊற்ற ஆரம்பிக்க போகிறேன்.
தோசை ஊற்ற போகிறீங்க.
கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஊற்றுவோம். சட்னி இப்போ ஃபஸ்ட்டு மூடி வச்சிருவோம். தோசைகள் சூடாயிட்டு இப்போ வந்து நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தோசை ஊற்றிட்டு அது மேலே எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய். அப்படியே எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுருவோம்.
சுட சுட.
அப்போ தான் சூடாக இருக்கும்.
இப்போ இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றி நம்ம ஹாட் பாக்ஸில் வச்சுருவோம். வச்சிட்டோம்னா சூடாக இருக்கும், நம்ம அப்புறம் சாப்பிட்டுக்கலாம். தோசையெல்லாம் ஊற்றி முடிச்சிட்டேன். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் வந்து சூடாக சாப்பிட போகிறோம். இதுதான் இன்றைக்கி என்னுடைய மாலை வேளை. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.